Weight loss பண்ணுறதுக்கு சாப்பிடாம இருக்கணுமா, ரைஸ் ஸ்டாப் பண்ணணுமா, டேப்லெட் ஏதாவது எடுத்துக்கணுமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது எண்ட் ரிசல்ட்டுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். எந்த மாதிரியான கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரைஸ் சாப்பிட்டா வெயிட் கூடும், ஷேக் எடுத்தால் வீக்னஸ் வரும், நாற்பது வயசுக்கு மேலே வெயிட் குறையாது, இந்த மாதிரியான டவுட்லாம் உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். ரைஸ் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும், குவான்டிட்டி கம்மியாகவும் இருக்கணும், டைமிங் தான் ரொம்ப முக்கியம். ஷேக் எடுத்தால் வீக்னஸ் ஆகும், ஆனால் ப்ராப்பர் நியூட்ரிஷன் இல்லாததால தான் உங்களுக்கு வீக்னஸ் வரும். நாற்பது வயசுக்கு மேலே வெயிட்டு குறையாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? மெட்டபாலிசம் உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் குறையாது. அதனால் நாற்பது வயசுக்கு மேலே வெயிட் குறைக்கிறவங்க உங்களுடைய மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நீங்கள் herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணும்போது எந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுகர் கிரேவிங் ரெடியூஸ் பண்ணும், ப்ரோட்டீன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், பெல்லி ஃபேட் வந்து கிராஜுவலாக பர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும், எனர்ஜி லெவலை வந்து ஹை பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதனால தான் ஹெர்பலைஃப்பில் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்னும் herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், உங்கள் பாடிக்கு எந்த மாதிரியான நியூட்ரிஷன் கொடுக்கணும் அப்படின்றது தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.